எல்லாரும் பேசுனாங்க, வீர முழக்கத்தோடு பேசுனாங்க. இந்த வீரம் எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது என்று சொன்னால், நம்முடைய வழிகாட்டியாக நம்முடைய குடும்ப தலைவராக ஏற்றிருக்கிற ஐயா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வலி. ஐயா அவர்களே, உங்கள் வலியை நாங்கள் போக்க வந்திருக்கிறோம். நாங்கள் பதவிக்காக வரவில்லை. உங்கள் உயிரை காப்பதைப் போல நாங்கள் உங்களை காக்க வந்திருக்கிறோம் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். நான் பார்க்கிறேன், மேடையில் பார்க்கிறேன் பாருங்க. வன்னியர் சங்க தலைவர் மூத்த நிர்வாகி இருக்காரு, முன்னாள் தலைவர் பேராசிரியர் தீரன் இருக்காரு, திருக்கச்சூர் ஆறுமுகம் துரை முன்னாள் எம்பி. மேடையில் பாருங்க, இந்த அரங்கத்தில் எல்லாத்தையும் பார்க்கிறேன். 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மூத்த நிர்வாகிகளை நான் பார்க்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இளம் சிங்கங்கள் வந்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது? ஐயா அவர்களே, உங்களுக்கு எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும், அதிலும் குறிப்பாக நீங்க வளர்த்து படிக்க வைத்த ஆளாக்கிய, அமைச்சராக்கிய, நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய உங்க மகனால் வந்தால், ஒரு மகனால் வந்தால், நாங்கள் லட்சோப லட்சம் மகன்கள் இருக்கிறோம், மகன்கள் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். உங்களை பார்க்கறதெல்லாம் மகிழ்ச்சியா இருக்குது. மருத்துவர் அன்புமணி யார், எப்போது இந்த இயக்கத்திற்கு வந்தார், யாரால் வந்தார், எண்ணி பார்க்க வேண்டும். பேராசிரியர் தீரன் இருக்கிறார், பூத்த அருள்மொழி இருக்கிறார், நான் இருக்கிறேன். நாங்கள் எல்லாம் 1980 ஐயா அவர்களோட இயக்கத்தில் நுழைந்தவர்கள், இன்று வரையில் இருந்து கொண்டிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி எப்போது வந்தார், எப்படி வந்தார், யாருக்காக வந்தார்? நீங்க வேகமாக பேசுறேன்னு நினைக்காதீங்க. என்ன வழிக்காக பேசுறேன்னு கூட இல்லை, எல்லாரும் வீரத்தோட பேசுனாங்க. என்னை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினராக நீக்கிறதாக ஒரு செய்தி, நீக்க முடியாது, நீக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா மருத்துவரையா அவர்களால் உங்களால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் மருத்துவர் அன்புமணி. நீதிமன்றம் சொல்லிவிட்டது, நானும் சொல்லலை, நீதிமன்றமே தீர்ப்பளித்து விட்டது. அப்ப உறுப்பினரே இல்லாத, கட்சியில பொறுப்பிலே இல்லாத என்னை எப்படி நீக்க முடியும்? அந்த செய்தி வந்ததுக்காக நான் வேதனையோடு பேசல. எனக்கு இருக்கிற வேதனையெல்லாம் என்னை நீக்கிய செய்தி என்ற அறிவிப்புக்கு அல்ல, பெற்று வளர்த்து ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த உங்கள் தந்தை எங்கள் இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற ஐயா அவர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களே. ஐயா சொன்னார், மணி எனக்கு வலிக்குதுன்னார். பொறுங்கய்யா, அவசரப்படாதீங்க, கண் கலங்காதீங்கன்னு சொன்னேன். மணி என்ன இதயத்தில் ஈட்டி குத்தலை, என் உடம்பு முழுவதும் ஈட்டியால் குத்தியதைப் போல என் இதயம் வலிக்கிறது, உடல் முழுவதும் வலிக்கிறது, இந்த வலியை தாங்க முடியவில்லை என்று புலம்புகிறார், கண்ணீர் வடிக்கிறார். இது யாரால்? GK மணியாலா? நம்முடைய சகோதரி ஸ்ரீகாந்தி அவர்களால? இங்கே வந்திருக்கிற உங்களால? இல்லை, தன்னுடைய மகனால். எப்படி இருக்கிற மகன்? திருக்குறள் நிறையா இருக்குது, சொல்லலாம், சொல்லிக்கிட்டு நேரம் இல்லை. அடுத்து இன்னொரு செய்தி சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது யாரால் உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது? பதவியைக்கு ஆசைப்பட்டவர்களால் உருவாக்கப்படவில்லை. இந்த இயக்கம் ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட இயக்கம், சிறை கொடுமைகளை அனுபவித்து உருவாக்கிய இயக்கம், உயிர் தியாகம் செய்த இயக்கம். 21 உயிர்களை இன்னுயிர் நீக்க செய்து லட்சக்கணக்கானவர்களை சிறைக்கு சென்று உருவாக்கிய அந்த இயக்கத்தை மருத்துவரையா அவர்கள் கட்டி காத்து வருகிற பாட்டாளி மக்கள் கட்சியை சதியால் சூழ்ச்சியால் அபகரிக்க நினைத்தால் ஐயா வேதனைப்பட்டார். இன்னும் தெரியும், தமிழ்நாட்டிலும் இந்திய திருநாட்டிலும் எல்லா தலைவர்களாலும் அசாத்திய துணிச்சல் மிக்க தலைவர் என்று பாராட்ட பெற்றவர் மருத்துவரையா அவர்கள். கண்கலங்கினார், வேதனைப்பட்டார். இப்பொழுது இல்லை இல்லை, வேதனை இல்லை, கலங்க மாட்டேன், இதை மீண்டும் துணிந்து நிற்கிறேன், மறுபிறவி எடுத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயா அன்னைக்கு துணிஞ்சு வந்திருக்கிறார். ஒரு சிலர் ஐயாவால் உருவாக்கப்பட்டவர்கள், ஐயாவால் உருவாக்கப்பட்டு பதவி கொடுத்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் அன்புமணியோடு சென்றிருக்கிறார்கள். இப்போ அங்கே போனவங்க எல்லாம் வேதனைப்படுறாங்க. அவங்க மனசாட்சி உறுத்தது, ஐயையோ எங்களை உருவாக்கி எங்களை ஆளாக்கி உருவாக்கிய ஐயா விட்டுட்டு வந்துட்டோமே, சதிகாரரை சூழ்ச்சிக்காரர்களை நம்பி வந்துட்டோமே, இப்போ எப்படி ஐயா கிட்ட வர்றதுன்னு அவங்க மனசாட்சியோடு இன்னைக்கு உணர்றாங்க. எவ்வளோ பெரிய சதி, எவ்வளோ பெரிய சூழ்ச்சி. நீங்க ஒன்று பார்க்கணும், ஐயாவை வேதனைப்படுத்துறங்கன்னு நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க.
மீண்டும் ஐயா உங்களோடு நாங்கள் இருக்கிறேன்னு வந்திருக்கிறீங்க. ஆனா பெத்து வளர்த்த மகன் மத்திய அமைச்சராக்கியவர் இந்த கட்சியை கைப்பற்ற நிறுத்தினா ஐயா துணிந்து நிற்கிறார். யாரை நம்பி? உங்களை நம்பி, நம்மை நம்பி. ஐயா அவர்கள் இதே நாங்க இருக்கிறோம், நீங்க வந்திருக்கிறீங்க. ஐயாவுக்கு துணையா இருக்கிறீங்க, நெருக்கடிக்கிறார். இந்த சூழலை உணர்ந்து வந்திருக்கிறீங்க. உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. நீங்க பதவிக்காக வரல, ஐயா வாழ வேண்டும், ஐயா அவர்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். மகன் தட்டி பறிக்க, அபகரிக்க சூழ்ச்சி பண்ணி கட்சி அபகரிக்க நினைக்கிறார். ஐயா அவர்களே, உங்க ஒரு மகன் உங்களை அபகரிக்க நினைத்தால், நான் முன்பு சொன்ன மாதிரி லட்சோப லட்சம் மகன்கள் நாங்கள் இருக்கிறோம்னு நீங்க வந்திருக்கிறீங்க. அதான் நம்ம சகோதரி ஸ்ரீகாந்தி சொன்னாங்க. எவ்வளவு மோசடி. இன்னொன்னு, யாருன்னே அடையாளம் தெரியாது, சின்ன பசங்க. அவங்க சொல்றது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ஐயாவை அந்த கொச்சப்படுது, ஐயா பேர் கூட சொல்றதுக்கு நம்ம மனசுக்கு வராது. இந்த கிழவனை ஐயா பேரை சொல்லி ஒருமையில பேசி தலையணை வச்சு அமுக்கி கொள்ளுங்க, கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொள்ளுங்க. அப்படி பேசுறது யாரு? ஒன்றும் தெரியாத தம்பிங்க பேசுறாங்க. அவங்க தூண்டி விடுறது மருத்துவர் அன்புமணி. அப்படி பேசுறவங்களை கூப்பிட்டு சால்வை போட்டு மாநில பொறுப்பு. மருத்துவர் அன்புமணி அவர்களே, இதுவா நன்றி கடன்? அப்பாவுக்கு செய்கிற நன்றி கடன் இது. நன்றி கடன் அல்ல, உலகத்திலே யாரும் செய்யாத மாபெரும் துரோகம், துரோகம், துரோகம். யாராலும் மன்னிக்க முடியாது. அன்புமணியை மன்னிக்க முடியாத கூட்டம் தான் அங்கே வந்திருக்குது. அன்புமணி துரோகம் சாதாரண துரோகமா? இங்கே சகோதரி ஸ்ரீகாந்தி பேசுனாங்க, மற்றவங்களாம் பேசுனாங்க. நம்முடைய பூத்த அருள்மொழி சொன்னார், தோளில் தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொன்னார். ஐயா இயக்க ஆரம்பிச்சப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? எங்க போயிருந்த? படிக்க வச்சு ஆளாக்கினா இதுவா வேலை? ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு தினமும் செய்தி போடுறது, அவதூறுபடுத்துறது, அவமானப்படுத்துறது, இதையெல்லாம் தாங்கி கொண்ட மருத்துவர் ஐயா அவர்கள் இனியும் நான் பொறுக்க மாட்டேன், துணிந்து நிற்கிறேன், மீண்டும் மறுபிறவையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நான் அன்புமணிக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன், இனி உங்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்ற முடியாது, அபகரிக்க முடியாது. டெல்லி உயர் நீதிமன்றமே சொல்லிவிட்டது. எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி. இதோ நாங்கள் இருக்கிறோம். இந்த GK மணியை பொறுத்த வரைக்கும் போற்றினாலும் தூற்றினாலும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய பற்றும் என்னுடைய லட்சியமும் மருத்துரையா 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 என்று இந்த GK Mani சொல்லுவது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற நீங்களும் சொல்கிறீர்கள். இன்னும் கிராமங்களில் இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற லட்சோப லட்ச முன்னோடிகள் இளைஞர்கள் சொல்லுகிறார்கள். அன்புமணியினுடைய துரோகம் இனி வெளிச்சத்திற்கு வந்து விட்டது. இந்த துரோக செயல் எடுபடாது. இனி அரசியலை ஓரம் கட்டிட்டு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க அன்புமணி, இனி ஒன்றும் நடக்காது, வேலைக்கு ஆகாது. என்ன நியாயம் இது? அநியாயம் இல்லை? நீதிமன்ற தீர்ப்பு. நாங்களாம் நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம். டெல்லி உயர் நீதிமன்றம், அதை வட இந்திய நீதியரசர் ஒரு பெண்மணி டெல்லியை சேர்ந்தவர் சொல்கிறாரு, நம்மையார் சொல்கிறாங்க, விவாதத்தில் ஐயா பேரை சொல்லி எத்தனை மகன்னு கேட்குறாங்க. நம்ம தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாரு ஒரே மகன் தான் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த ஒரு மகன் அப்பாவோட சேர்ந்து செயல்படுறது தானே. ஒரு டெல்லியில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் ஒரு பெண்மணிக்கு தருகிற உணர்வு பெத்த மகனுக்கு இல்லையே, இது எவ்வளவு பெரிய வேதனை. அதான் நம்ம சகோதரி ஸ்ரீகாந்தி சொன்னாங்க, தம்பி சுகந்தன் சொன்னார், மாமாவை பற்றி கேட்டார். நல்ல மாமா தான், நல்ல மாமா. அதனால இனி தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டு 46 ஆண்டு காலம் பயணிக்கிற மருத்துவரையாவினுடைய கனவு நனவாகும். ஐயா அவர்களை முடக்கி வைத்திருந்தீர்களே அன்புமணி ஐயா சொல்றது, ஐயா மனநலம் பாதிக்கப்பட்டார், குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. சரி, அப்பா குழந்தை மாதிரி ஆனால் பாதுகாக்க வேண்டியது யாரு? மகன் தானே. மனநலம் பாதிக்கப்பட்டா மருத்துவம் பார்க்க வேண்டியது யாரு? மகன் தானே. மனநலமா பாதிக்கப்பட்டார் இல்லை, மருத்துவர் அன்புமணி உன் செயலால் உன் துரோகத்தால் மனநலம் மனம் குன்றி உட்கார்ந்தார், வேதனையோட உட்கார்ந்தார். இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் பேட்டியில் எப்போ இல்லாத அளவுக்கு ஐயாவை நாங்கள் அப்படி பார்த்ததில்லை, உங்களுக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு வேதனைகள் வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும் துணிந்து நிற்கிற மருத்துவரையா அவர்கள் கண்கலங்கினாரே. அந்த கண்கலங்கிய காட்சி தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லோரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது, வேதனைப்பட வைத்திருக்கிறது. இது யாரால்? பெற்று வளர்த்த மகன் அன்புமணியால்.
ஆகவே மருத்துவர் அன்புமணி இனி அரசியல் செய்ய முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு சொந்தமானது அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் சொந்தமானது. இவர்கள் தான் வளர்த்தவர்கள். நீங்க தான் வளர்த்தீங்க. ஐயா பின்னால் நின்று வளர்த்தீங்க, ஜெயிலுக்கு போனீங்க. ஆகவே மீண்டும் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த செயற்குழு முடிச்சுட்டு அது பொதுக்குழு நடக்க போகுது. பொதுக்குழுவில் நீங்களும் இருக்க போறீங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் வெளியில் இருக்கிறாங்க, அவங்களும் பார்க்க போகிறாங்க. இந்த கதவெல்லாம் திறந்து விட போகிறோம். இப்போ ஐயா பேச போகிறாங்க. அதனால் நான் அதிகமாக பேசாமல் மீண்டும் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், ஐயாவிற்கு நெருக்கடியான சோதனை காலத்தில் நீங்கள் துணிந்து நாங்கள் இருக்கிறோம் என்று வந்திருக்கிறீர்களே, உங்கள் உணர்வு, உங்களுடைய லட்சியம் எந்த அளவுக்கு பாராட்டப்பட வேண்டியது. இப்படி பாராட்டுகிற அதே வேளையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றியை தரக்கூடிய, வெற்றியை தேடி தரக்கூடிய மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை மருத்துவரையா அவர்கள் உருவாக்குவார்கள். அந்த வெற்றி கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஐயா பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓங்கி நிற்கிறது, உயர்ந்து நிற்கிறது என்று வெற்றியை பெறக்கூடிய வகையில் இங்கே வந்திருக்கிற நீங்கள்லாம் இன்னைக்கு முதல் போய் கிராம அளவில், கிளை அளவில், வாக்குச்சாவடி அளவில் அமைப்புகளை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதிகமான வாக்குகளை பெற்றது. ஐயாவினுடைய வேத மந்திரத்தில் ஒன்று சொல்லுவார், ஒரு வாக்குச்சாவடியின் வெற்றி தான் ஒரு தொகுதியின் வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைத்து நம்முடைய கட்சியை பலப்படுத்தி தேர்தலில் வெற்றிக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு, இந்த 2025 நம்ம பூத்த அருள்மொழி சொன்னார், இது சனியை பிடிச்ச ஆண்டுன்னு சொன்னார். தெரியல என்ன பிடிச்சதோ தெரியல. இந்த பீடை நாளை மறுநாள் டிசம்பர் 31 ஒளிந்தது. 2026 உங்களுக்கும் ஐயாவுக்கும் நல்ல ஆண்டாக அமையும். இது வெற்றி ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஐயா அவர்களின் கரத்தை பலப்படுத்த வேண்டும். ஐயா அவர்கள் சொல்லே நம்முடைய வேத வாக்கு என்று நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் நீங்கள் உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இந்த செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கிற நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த 2026 ஆண்டில் பொருளாதார உயர்வு கண்டு நீங்களும் குடும்பம் நலமோடு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும், மகிழ்வோடு வாழ வேண்டும் என்று அனைவருக்கும் வாழ்க வளர்க என புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். தொடர்ந்து நமக்கு தை வரப்போகிறது. உங்களுக்கும் வழி பிறக்கும், குடும்பத்திற்கும் வழி பிறக்கும், ஐயா அவர்களின் வழிகாட்டுதலுக்கும் வழி பிறக்கும், வழி பிறக்கும் என்று சொல்லி இந்த செயற்குழுவை தொடர்ந்து நடைபெறுகிற பொதுக்குழுவை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தம்பி நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் அவர்களுக்கும், அவரோடு துணை நின்ற நம்முடைய கதிர் ராஜரத்னம் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர் மற்றும் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இங்கே எவ்வளவு தூரத்திலிருந்து வருகை தந்து இந்த பொதுக்குழுவை சிறப்பித்து செயற்குழுவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இங்கே பேசுனவங்க என்ன உணர்வோடு இருக்கிறாங்க, இங்கே வந்திருக்கிறவங்களை விட்டால் எல்லாம் உணர்வோடு பேசுவாங்க. இந்த உண்மை செய்தியை எடுத்து சொல்லி, மருத்துரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துரையா பின்னால் அணிவகுத்து நிற்கிறது தமிழ்நாடு என்ற நிலையை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.